முனைவர் ஐயா ராசேந்திரன் அவர்கள். அவர் உரையாற்றும் பொழுது இந்த யானையை பற்றியும் கரிகாலனை பற்றியும் மிகவும் பெருமையோடு இங்கே பல்வேறு கருத்துக்களை மிக யதார்த்தமான நடையிலே அவர் உரையாற்றி அமர்ந்திருக்கின்றார். அவருடைய உரையிலிருந்து நான் கற்றுக்கொள்ள வேண்டியது என்பது, ஒரு சித்தாந்தம் கல்வி என்கின்ற கட்டமைப்பை இடி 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 என்கிறது, நம்முடைய திராவிட கொள்கை படி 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 என்று சொல்கிறது என்பதை மிக தெளிவாக இங்கே உரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற அவருக்கு என்னுடைய வணக்கங்கள். திராவிட கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் என்னுடைய தங்கை மதிவதனி அவர்கள் தொடர்ந்து ஒவ்வொரு விவாதத்திலும் மக்கள் முன்பு அவர் உரையாற்றும் பொழுதெல்லாம் நம்முடைய கொள்கை எதிரிகள் மூலமாக அச்சுறுத்தல் படும் பொழுதும் சரி, அதே போல் நம்முடைய கொள்கை எதிரிகள் மூலமாக பல்வேறு விதமான விமர்சனங்களுக்கு உள்ளாகும் பொழுதும் சரி, நிமிர்ந்து நிற்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் உதாரணமாக இருக்கக்கூடிய என்னுடைய தங்கை மதிவதனி அவர்கள் விவாத மேடையிலே உரையாற்றும் பொழுது ஒரு முறை ஒரு கொள்கை எதிரி பேசிக் கொண்டிருக்கின்ற தங்கையின் முன்பே நேரடியாக அவரிடம் வாக்குவாதம் செய்து கொண்டே அவர் நேரடியாக வரும்பொழுது தன்னுடைய வாதத்தை நிறுத்தாமல் உரையாற்றியவர். நாங்கள் கூட அதை பார்க்கும்போது கொஞ்சம் பார்த்தோம், யாராச்சும் அருகில் இருக்கிறார்களா, யாராவது துணைக்கு தங்கைக்கு இருக்கிறார்களா என்று நாங்கள் பார்க்கும் பொழுது பிறகுதான் தெரிந்து கொண்டேன், தந்தை பெரியாருடைய கைத்தடியே அவர்தான், அதுக்கு மீது ஒரு துணை தேவையா என்று நாங்கள்லாம் பார்த்தோம். அப்படி அந்த அளவுக்கு உரையை நிகழ்த்திய நம்முடைய மதிவதனி அவர்கள் நடைமுறை சிக்கல் என்ன, நாட்டு நடப்பு என்ன, ஆசிரியர்களுடைய பிரச்சனை என்னவாக இருந்துவிடப் போகிறது, பெற்றோர்களும் மாணவர்களும் எந்த அளவுக்கு வஞ்சிக்கப்படுவார்கள் இது போன்ற கல்விக் கொள்கை வந்தால் என்பதை மிக தெளிவாக இங்கே எடுத்து உரைத்திருக்கிறார். ஊடகவியாளர் செந்தில்வேல் அவர்கள் என்னுடைய அன்பு சகோதரர் என்று தான் நான் சொல்ல வேண்டும். அவர் விவாதங்களை உரையாற்றும் பொழுது அங்கே இருக்கின்ற வைக்கக்கூடிய வாதங்கள், கொள்கை எதிரிகள் ஏதாவது ஒன்று சொன்னால் அடுத்த நிமிஷம் அதற்கான பதிலடிகள் அங்கேயே அதை முடிச்சிருவார் அவர். அதன் மூலமாக நமக்கு அவருக்கு வருகின்ற பாராட்டுகளையும் கைத்தட்டுகளையும் மட்டும்தான் நான் பார்க்கிறோம். ஆனால் சொந்தமாக பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு வரக்கூடிய அச்சுறுத்தல்கள், அவருடைய குடும்பத்துக்கு வர வேண்டிய அச்சுறுத்தல்கள், தன்னுடைய பிள்ளைகளை பற்றி தன்னுடைய மனைவியை பற்றி அவர்கள் பேசக்கூடிய அந்த வார்த்தைகள்லாம் பார்க்கும் பொழுது எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் போதும்பா பேசணும், அதோட விட்டுட்டு போயிடுவாங்க. அவர்களுக்கு கோபம் வருகிறது என்று சொன்னால் நான் வைக்கின்ற வாதம் அர்த்தமுள்ள வாதம் என்று தொடர்ந்து அந்த பணியை செய்து கொண்டிருப்பவர் தான் என்னுடைய அன்பு சகோதரர் செந்தில்வேல் அவர்கள். உரையாற்றும் பொழுது நகைச்சுவையாகவும் சரி, வேதனை கலந்த தமிழனாகவும் சொன்னார். முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி யார் கம்பர் ராமாயணத்தை எழுதியது சேக்கிழார் என்று சொன்னாரே என்று வேதனையோடு சொன்னார். அவர் கவலைப்பட வேண்டாம், செல்லூர் ராஜு என்று சொல்லவில்லையே, சேக்கிழார் என்று தானே சொல்லியிருக்கார், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து விடுவார். ஆக அந்த அளவிற்கு இன்றைக்கு அவரும் உரையாற்றி போது ஒட்டுமொத்த இந்தியாவில் எந்த மாநிலம் உங்களுடைய வஞ்சக வார்த்தைக்கு அடிபணியலாம், ஆனால் இது tamilnadu, இது tamilnadu, இது tamilnadu என்று மூன்று முறை சொன்னார். நேற்று தமிழ்நாட்டு நாளை நாம் கொண்டாடி இருக்கின்றோம் tamilnadu முழுவதும். அந்த தமிழ்நாட்டு நாளை நாம் கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் பேரறிஞர் அண்ணா சொன்னாரே, நான் tamilnadu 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 என்று சொல்வேன், நீங்கள் வாழ்க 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 என்று சொல்லணும் என்று சொன்னாரே, அதை நேற்று நான் திருவண்ணாமலையிலே கொண்டாடிவிட்டு இங்கே நேரடியாக நான் வந்திருக்கின்றேன். ஆக அப்படிப்பட்ட நம்முடைய செந்தில்வேலர்கள் சொன்னது போல இப்போ புதுசாக முருகரை கையில் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு முறை வேலை கையில் எடுத்தாங்க, அப்பயும் நாம தான் வெற்றி பெற்றோம். இப்போ முருகரை கையில் எடுத்திருக்கிறார்கள். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் நாம் தான் வெற்றி பெறப் போகிறோம் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். அவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். எங்களுடைய முருகரை பொறுத்த வரைக்கும் கோவண கோலத்தில் இருந்தாலும் இருப்பாரே தவிர உன்னுடைய ஆர்எஸ்எஸ் அரட்ரௌசர் குழுக்கு அவர் தன்னை பொருத்தி கொள்ள மாட்டார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இங்கே இருக்கின்ற சமூகம் என்பது இங்கே நம்முடைய தங்கை நம்முடைய சகோதரர்லாம் பேசுறது போல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான நம்பிக்கைகள் உண்டு. அந்த நம்பிக்கையில் நாங்கள் என்றைக்குமே நாங்கள் வரமாட்டோம் உள்ளுக்குள்ளார. ஏன் மூவாயிரம் கடந்து இருக்கின்ற திருக்கோயில்களுக்கெல்லாம் குடமுழுக்கு நடத்திய காமிச்ச ஒரே இயக்கம் இன்றைக்கு இந்த நாலு வருஷத்துல நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் தான். இப்படி எல்லா தரப்பு மக்களையுடைய நம்பிக்கை பெற்றிருக்கின்ற இயக்கமாக நாம் இருக்கின்றோம். அது அவங்களோட கண்ணை உறுத்துகிறது. ஆக அதையெல்லாம் முறியடிக்க வேண்டும். இதற்கெல்லாம் பேசிக்காக நம்ம எதை பேசுகிறோம், ஃபவுண்டேஷன் சொல்கிறோமே, அடித்தளம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கல்வி தான். நம்மளை சிந்திக்கவே கூடாது என்று நினைக்கிறார்கள். அப்படி நினைத்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் அவங்க என்ன கொண்டு வந்தார்களோ அதை அன்றைக்கே முத்தமிழர் kalaignar அவர்கள் இந்த தேசிய கல்விக் கொள்கை என்கின்ற இந்த மத யானை நம்முடைய தமிழ்நாட்டையே சீரழித்து விடும், நாம் சுதாரித்துக் கொள்ள வேண்டும் என்று அன்றைக்கே எழுதினார். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அந்த எந்த மத யானையை சொன்னாரோ அதே மத யானையை தான் இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய புத்தகத்துக்கு அந்த பெயரை வைத்திருக்கிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நமக்கான இன உணர்வு, மொழி உணர்வை ஊற்றியுடைய பெயரில் ஒரு அரங்கம். ஓடி வந்த இந்தி பெண்ணை கேள், நீ தேடி வந்த கோழையுள்ள நாடு இதுவல்லவே என்று தன்னுடைய பதிமூணாவது வயதிலே போர்ப்பரணி பாடினார் அந்த முத்தமிழர் kalaignar பெயரில் இருக்கின்ற வாசகர் வட்டம். தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க என்று தமிழுக்காக நாங்கள் இத்தனை பேர் உயிர் நீத்திருக்கிறோமே, இந்திதான் வாழ்க இந்திதான் வேண்டும் என்று யாராவது ஒருவன் உயிரை நீத்திருக்கிறான் என்று காட்டுங்களே என்று சொன்னாரே அந்த அன்பிலுடைய பேரன் இன்றைக்கு இந்த மேடையில். ஆக பொருத்தமான இடத்தில் பொருத்தமானவர்கள் நடத்துகின்ற அந்த இடத்தில் இன்றைக்கு நாங்கள்லாம் கலந்து கொண்டிருக்கிறோம் என்கின்ற அந்த பெருமையோடு, அதே போன்ற நிகழ்ச்சியை கலந்து கொண்டிருக்கிற நம்முடைய அண்ணன் அண்ணாதுரை அவர்களும் அண்ணன் பழனிவேல் அவர்களும் மற்றும் வருகை தந்திருக்கின்ற பல்வேறு இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற எங்களுடைய திராவிட கழகத்தை சார்ந்திருக்கின்ற எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்திருக்கின்ற அனைத்து நிலையும் இருக்கின்ற நிர்வாகி பெருமக்களுக்கும் எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கம்.
குறிப்பாக பதினாலு அத்தியாயம் எழுதியிருக்கான்னு சொன்னால், அந்த முதல் அத்தியாயம் who chooses and who loses, யார் தேர்வாகிறார்கள் யார் இழக்கிறார்கள் என்பதில் அதை மட்டும் நான் சொல்கிறேன். நான் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கொரியா நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு வேர்ல்டு எஜுகேஷன் ஃபாரம், உலகளாவிய கல்விக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு நடைபெறுகிறது. இதை நடத்துறது யுனைடெட் நேஷன், ஐக்கிய நாடுகள். ஐக்கிய நாடுகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ உலகத்தில் ஒட்டுமொத்தமாக நூற்றி தொண்ணூத்தைந்து நாடுகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த நூற்றி தொண்ணூத்தைந்து நாடுகளில் நூற்றி தொண்ணூற்றி மூன்று நாடுகள் ஐக்கிய நாடுகளில் மெம்பர்ஸாக இருக்கிறாங்க. அந்த இரண்டு நாடுகள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வேட்டிகன் சிட்டி, இன்னொன்று பாலஸ்டைன். அது நீங்களாக இந்த நூற்றி தொண்ணூற்றி மூணு. அந்த நூற்றி தொண்ணூற்றி மூணுல கிட்டத்தட்ட நூற்றி அறுபது நாடுகள் ஆயிரத்தி அறநூறு பேர்கள் கலந்து கொண்ட மிகப்பெரிய ஒரு மாநாடு. சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் அப்படிங்கிற அளவுக்கு நீடித்த நிலையான வளர்ச்சிக்கு ஒரு பதினேழு வகையான குறிக்கோளை அந்த மாநாட்டில் உறுதி செய்கிறார்கள். அதில் நாலாவது குறிக்கோளாக இருப்பது எது என்று சொன்னால் கல்வி. இருபத்தொன்னாம் நூற்றாண்டு, குறிப்பாக ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளார இங்கே நம்முடைய ஐயா பழ நெடுமாறன் அவர்கள் கூட அதை எடுத்து சொன்னாங்க. அன்றைக்குள்ளார ஒட்டுமொத்தமாக எல்லா தேசமும் ஒருங்கிணைய வேண்டும், ஒருங்கிணைந்து ஒரு நல்ல கல்வியை, தரமான கல்வியை வழங்க வேண்டும் என்று அங்கே முடிவு எடுக்கிறாங்க. அந்த முடிவு எடுத்ததுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து the global education monitoring report அப்படிங்கிறது உருவாகுது. அந்த ரிப்போர்ட் என்ன பண்ணுதுன்னா, ஒவ்வொரு நாடும் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டோமே, எல்லாரும் மாநாடை முடிஞ்சு எல்லாரும் அவங்க ஊருக்கு போயிட்டீங்களே, சரி என்ன செய்கிறீங்க, இந்த எடுத்த முடிவை நீங்கள் எப்படியெல்லாம் நீங்கள் நடைமுறைப்படுத்த போகிறீர்கள் என்று அந்த மானிட்டரிங் கமிட்டி ஒவ்வொரு மாநிலம் ஒவ்வொரு தேசியமாக அது கண்காணிக்க தொடங்கியது. அப்படி கண்காணிக்க தொடங்கிய பொழுது நம்முடைய இந்தியா என்ன செய்கிறது என்று பார்க்கும்போது, இல்லை நாங்களும் தேசிய கல்விக் கொள்கை அப்படின்னு நாங்கள் ஒன்று உருவாக்க போகிறோம் என்று சொன்னது. அந்த தேசிய கல்விக் கொள்கை என்ன சொல்லுதுன்னா, கொரியா நாட்டில் நீங்கள் என்னென்னலாம் நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொன்னீர்களோ அந்த தீர்மானத்தை உள்ளடக்கியது எங்களுடைய தேசிய கல்வி. ரொம்ப சந்தோஷம். சரி, நம்ம எல்லாத்துக்கும் குவாலிட்டியான எஜுகேஷன் கிடைக்க போகுதுன்னு எல்லாரும் சந்தோஷமாயிட்டோம். ஆனால் அந்த டிராஃப்டை உருவாக்கக்கூடிய இடத்துல யார் யாரெல்லாம் இருக்கிறா அப்படின்னு நாம் பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது அதில் முழுவதும் பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை சார்ந்திருக்கின்ற பல்வேறு நிலையில் இருக்கின்ற சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் தான் அந்த டிராஃப்டையை உருவாக்கப் போகிறார்கள் என்ற நிலை வந்தபோதுதான் முத்தமிழர் kalaignar சொன்னார், நீங்கள் தேசிய கல்விக் கொள்கையை உருவாக்க நான் வேணான்னு சொல்லலை, ஆனால் அதில் கல்வியாளரே இல்லாமல் ஒரு தேசிய கல்வியை நீங்கள் உருவாக்குவது என்பது கடிகாரன் முல்லை பின்னோக்கி இழுத்து வைப்பதற்கு சமம் என்று அன்றைக்கே அவர் உரையாற்றினார். ஆக அதனால தான் நம்ம தொடர்ந்து சரி எந்த விஷயத்தில் நம்ம ஏமாந்துடக்கூடாது. இன்றைக்கி நான் ரொம்ப சொபஸ்டிகேட்டடாக இருக்கும். நீங்கள் நினைக்கலாம், ஏன் இன்றைக்கி இந்த நிகழ்ச்சி, எங்கள் வீட்டில் பிள்ளைங்க படிக்குது, படித்ததுக்கு அப்புறமேட்டு நேரடியாக கல்லூரிக்கு போகிறாங்க, கல்லூரிக்கு போனது வேலை கிடைச்சது, இதில் என்ன பிரச்சனை இருக்குது? ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஆனால் இதெல்லாம் கிடைக்காம போயிடும். ஒரு காலத்தை என் பிள்ளையெல்லாம் படிச்சுங்கிற வார்த்தை நம்ம வாயிலிருந்து வர ஆரம்பிச்சிடும். அப்படி வந்துவிடக்கூடாது என்பதற்காக எச்சரிக்கை மணியை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முத முதல்ல ஒட்டுமொத்த இந்தியாவில் அடித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு திராவிட மாடல் அரசியல் நடத்தி கொண்டிருக்கின்ற முத்துவேல் karunanithi ஸ்டாலின் சொல்ற மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்.
அன்றைக்கே பல சரத்துக்களை எங்களால் ஒற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லுகிறார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதுல கொரோனா காலம் வந்துவிட்டது. அந்த கொரோனா காலத்தில் ரொம்ப அவசர அவசரமாக இந்த தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபதுங்கிறத உடனடியாக பாஸ் பண்ண, அதுதான் நம்முடைய முன்ன மேனாள் அமைச்சர் அண்ணன் கூட சொன்னாங்க, எந்த விவாதமும் இல்லாமல் அது உடனடியாக அதை பாஸ் பண்ணிட்டாங்க. அதை பாஸ் பண்ணதுக்கோட அர்த்தம் என்னவென்று பார்த்தீங்கன்னா, பின்னோக்கி போய் பார்த்தீங்கன்னா அதை வடிவமைத்த விதம் அந்த மாதிரி இருந்தது. அதை தான் நீங்கள் எல்லாருமே ஒவ்வொரு விதமான கருத்துக்களை சொல்லிட்டாங்க. பிள்ளைகள் எப்படியெல்லாம் வஞ்சிக்கப்பட போகிறார்கள், எப்படி நம்முடைய மேனாள் அமைச்சர் சொன்ன மாதிரி இந்த மல்டிபிள் என்ட்ரி, மல்டிபிள் எக்ஸிட் இந்த மாதிரிலாம் வரும்பொழுது பிள்ளைகளுக்கு படிப்பின் மீது இருக்கின்ற அந்த ஆர்வம் குறைந்து ஏதோ ஒரு வேலை செஞ்சு பொழைச்சிக்கலாம்ப்பா அப்படிங்கிற அளவுக்கு போயிடுவாங்க. அது என்ன மாதிரி வேலை செய்யறதுங்க முதற்கொண்டு அதில் சொல்கிறாங்க அதை. ஸோ அது போன்று அதை அமைந்து விடக்கூடாது என்பதற்காக தான் இந்த குளோபல் எஜுகேஷன் மானிட்டரிங் கமிட்டி என்ன பண்ணுறாங்கன்னா, நேஷனல் எஜுகேஷன் மானிட்டரிங் என்ன பண்ணுதுன்னு கொஞ்சம் பாருங்க அப்படின்னு பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்பொழுது அவங்களே ஆச்சரியப்படுறாங்க. சொல்கிறது யுனெஸ்கோ சொல்கிறாங்க. யுனெஸ்கோ அமைப்பு என்ன சொல்றா, எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கின்றது. நாங்கள் ஒன்று சொன்னோம்னா அந்த இந்தியா நாட்டை சார்ந்திருக்கவங்க வேற ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே என்ன பண்ணி கொண்டிருக்கின்றார்கள் என்று பார்த்தா நிறைய என்ஜிஓஸை இதில் வந்து உள்ளே நுழைக்கிறார்கள். அந்த என்ஜிஓஸ் வந்து உள்ளே நுழைந்து விட்டார்கள் என்று சொன்னால் தமக்கு என்ன தேவை, எப்படி தனியார் மயமாக்கலாம், எப்படி டியூஷன் சென்டர்ஸ் அதிகமாக நம்ம உருவாக்கலாம் என்கிற விதத்தில் அது அமைந்துவிடும். ஆக இதை யுனெஸ்கோ அமைப்பு கண்டுபிடிச்சு சொல்றாங்க, இல்லை இல்லை இவங்க தவறான பாதைக்கு போகிறார்கள். உதாரணத்திற்கு இவர்கள் யுனெஸ்கோ சொல்லுகிறார்கள், ஏசர் ரிப்போர்ட் என்று ஒன்று சொல்லுகிறார்கள், annual status for education report என்று சொல்லுகிறார்கள். இதை நடத்துறதே பிரதாம் என்கின்ற ஒரு என்ஜிஓ, தயவுசெய்து அதை நம்பாதீங்க அப்படின்னு சொல்றது யார் தெரியுமா? யுனெஸ்கோ அமைப்பு. ஆக இது போன்ற யுனெஸ்கோ அமைப்பு நமக்கு ஒரு எச்சரிக்கை பண்ணி அடுத்ததுக்கு பிறகு அதை காதில் வாங்கிக்காத மாதிரி இன்றைக்கு இதை நடைமுறைப்படுத்துகின்ற அந்த பணியை தான் இன்றைக்கு அவர் செய்து கொண்டிருக்காங்க. அதனால தான் இங்கே பல பேர் சொன்னீங்க, மாண்பு tamilnadu முதலமைச்சர் கொண்டு வருகின்ற திட்டங்கள் என்ன, அதன் மூலமாக எத்தனை பிள்ளைகள் இன்றைக்கு படிப்பில் முன்னேறி கொண்டிருக்கின்றார்கள், எப்படிப்பட்ட பேக்ரவுண்ட்லேருந்து வந்தாலும் சரி, ஏன் முதல் தலை தட்டம் பட்டதாரி என்று சொல்ல முறை அந்த தலைமுறை பட்டதாரிக்கு என்று பதினைந்து சதவீதம் இடஒதுக்கீடு அன்றைக்கே தந்தவர் முத்தமிழர் kalaignar. அதுக்கப்புறம் அதை காலி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த அரசாங்கம் எல்லாம் இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து முத்தமிழர் kalaignar செய்கிறார். அந்த வழியை நம்முடைய மாண்பு tamilnadu முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கின்றார். சரி, இதற்கெல்லாம் காரணம் ஒன்னே ஒன்று தான், இந்த சனாதனம் தானே. அந்த சனாதனத்தை நான் எதிர்க்கிறேன் என்று நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது அவருடைய கரங்களை வலுப்படுத்த வேண்டியது மிகப்பெரிய நம்முடைய கடமையாக நம்ம நேற்று கூட நடந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அண்ணா அறிவாலயத்தில் எதை சொன்னாங்க? இந்த முறை கூட்டத்தொடர் கூட்டும் போது நாடாளுமன்றத்தில் நம்முடைய கல்வி நிதி சார்ந்து நீங்கள் பேசிட வேண்டும், நம்முடைய உரிமைகள் பறிக்கப்படும் போது அது சார்ந்து நீங்கள் பேசிட வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். ஆக இன்றைக்கு ஒன்றியத்தில் இருக்கின்ற பாரதிய ஜனதா என்னென்னலாம் செய்து கொண்டிருக்கின்றது? சிறுபான்மை மக்கள் எதிர்ப்பாக ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அந்த உரிமையை பறிக்கிறார்கள். நமக்கு வர வேண்டிய அது பேரிடர் காலத்து நிதியாக இருந்தாலும் சரி, கல்வி நிதியாக இருந்தாலும் சரி, அதற்கு மறுப்பு. சரி, நாம யார்தான் என்பதை கீழடி மூலமாக எடுத்து நாம் பெருமையை எடுத்து சொல்றோம் என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளாமல் மறைப்பு. ஆக இப்படி அவர்கள் பறிப்பு, மறுப்பு, மறைப்பு என்கிற விதத்திலே ஒன்றிய பாரதிய ஜனதா நம்மளை வஞ்சித்துக் கொண்டிருக்கின்றது. நாம் முழித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் tamilnadu முதலமைச்சர் தொடர்ந்து இன்றைக்கு போராடி கொண்டிருக்கின்றார். ஆக அதை முழுமையாக நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் உள்வாங்கிக் கொள்ளுங்கள். ஆசிரியர்களும் பெற்றோர்களும் மாணவர்களும் எப்படியெல்லாம் வஞ்சிக்கப்படுவார்கள் என்கிறது கல்வி சாசனம் என்று முதல் பக்கத்திலே ஒன்று எழுதி வச்சிருக்கிறேன். அதை முழுமையாக படித்தா கூட போதும். இந்த முழு ஏறத்தாழ இந்த நூற்றி முப்பத்தைந்து பக்கம் இருக்கின்ற புத்தகத்துக்குடைய சாராம்சமே அதில் தான் ஒளிந்திருக்கின்றது. அதை நீங்கள் மக்களிடம் நீங்கள் எடுத்து சொல்கின்ற பணியில் நீங்கள் முழுமையாக நீங்கள் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. ஆக நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு வேர்ல்டு எஜுகேஷன் ஃபாரம் அப்படின்னு நான் பேசணும். வேர்ல்டு எஜுகேஷன் ஃபாரம் கொரியா நாட்டில் நடந்து இந்த மாதிரிலாம் இருந்துச்சுங்க. ஆனால் நம்மளை வஞ்சிக்கிறாங்க, நம்ம பிள்ளைங்களை படிக்க விட மாட்டேங்கிறாங்க, இங்கே எங்கெங்கேயோ போய் நம்மளை வந்து பிள்ளைங்களை வந்து வேலை செய்ய சொல்லிடுறாங்க, குலக்கல்விக்கு அனுப்பிச்சுட்றாங்க நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா. அப்படிலாம் இருந்துவிடக்கூடாது என்பதுக்காக இந்த நாலு வருஷம் இந்த நாலு வருஷம் இந்த உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு வந்து இன்றைக்கு பன்னாட்டு இன்டர்நேஷ்னல் லெவலில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஒரு ஃபாரம் நடக்குது. இன்டர்நேஷ்னல் லெவலில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஒரு ஃபாரம் தாய்லாந்து நாட்டில் நடக்கிறது. அங்கே நடக்கக்கூடிய அந்த ஃபாரம்ல ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டிலிருந்து ஆறு மாணவ செல்வங்கள் இன்னைக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அங்கே நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய கல்வி சார்ந்து பேச போகிறது, சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் சார்ந்து பேச போகிறது. நேற்று தான் அதற்கான தரவுகள் வந்தது. அதில் இந்த ஆறுல ஒரு பொண்ணு நம்முடைய தஞ்சை மாவட்டம் வல்லம் பகுதியில் படிக்கின்ற மாடல் ஸ்கூல்ல படிக்கின்ற இங்கே வருகை தந்திருக்கின்ற தரணி ஸ்ரீ என்கிற எங்களுடைய பிள்ளை. ஆக இதை தான் நாங்கள் நிறைவேற்றி காட்ட வேண்டும் என்று ஒவ்வொரு திராவிட இயக்கம் இன்றைக்கு துடித்துக் கொண்டிருக்கிறோம். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக நமக்கான பெருமை, தஞ்சை மாவட்டத்திற்கான பெருமை, கலைஞரை தந்த இந்த தஞ்சை மாவட்டம் இன்றைக்கு அதுலேருந்து ஒரு தரணி ஸ்ரீயை நாம் உருவாக்கியிருக்கோம் என்று சொன்னால் ஒரு தரணி ஸ்ரீ இருந்தால் பத்தாது, தரணி முழுவதும் ஸ்ரீக்களை நாம் உருவாக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு நம்ம பிள்ளை நிற்குதுங்க. இது வர்றது அவங்களுக்கு பிடிக்காது. அது எப்படி அங்கேருந்து ஒரு பிள்ளை வர முடியும், நம்ம பிள்ளை வரலையா, இப்படி தான் பேசிட்டு இருப்பாங்க. ஆக இதற்கு காரணமாக என்னுடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கு என்னுடைய நன்றிகள், அவருடைய பெற்றோர்களுக்கு என்னுடைய நன்றிகள், அந்த தலைமை ஆசிரியருடைய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன் நான். ஆக இப்படி தொடர்ந்து நம்முடைய பிள்ளைகளை படிக்க வைப்போம், படிப்போடைய முக்கியத்துவத்தை எடுத்து சொல்வோம், கல்வி என்பது நம்முடைய உரிமை என்பதை எடுத்து சொல்வோம் என்பதற்காகத்தான் இது போன்ற மத யானை புத்தகத்தை நாங்கள் எழுதி கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்க நீங்கள் பேசிய ஒவ்வொருத்தருடைய கருத்துக்களையும் உள்வாங்கிக் கொண்டு உங்க ஸ்டைலில் நீங்க போய் உங்க பகுதி மக்களுக்கு எடுத்து சொல்லுங்க. ஒரு விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்துவோம். ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே ஒளி தரக்கூடிய கல்வி மாநிலமாக நம்முடைய tamilnadu என்றைக்குமே விளங்கட்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தினுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
கொஞ்சம் அமைச்சருக்கு சிறப்பு செய்யறவங்க ஒரு பத்து நிமிஷம் இருங்க. இந்த போட்டித் தேர்வு எழுதிய ஆசிரியர் பெருமக்கள் நாங்க போட்டோ எடுக்கணும். தயவுசெய்து.